ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் ஜிக்கி பேசுகிறேன். இன்று தந்தி நியூஸில் ஒரு விஷயத்தை பார்த்தேன். அது விஷயமாக உங்கள்கிட்ட பேசலான்னு வந்திருக்கேன். என்னென்னா, இந்த மாதிரி ஒரு ஏதோ ஒரு கூலி தொழிலாளி ரெண்டு பிள்ளைங்களோட பிள்ளைங்களுக்கு விஷத்தை கொடுத்துட்டு அவரும் மனைவி அவரும் இறந்து போயிட்டதாக போட்டிருக்காங்க. என்ன ரீசனுக்காக அதை பண்ணாருன்னா, கடன் கடன் வாங்கியிருக்காங்க. அவங்க கடன் வாங்குறதுல தப்பே இல்லை. ஏன்னா அவங்க வருமானம் அவங்களுக்கு பத்தாது. கண்டிப்பாக அவங்க குழந்தை இருக்கும், படிக்க வைத்திருப்பாங்க. என்னமோ சம்திங் குடும்ப சூழ்நிலைகளுக்கு அந்த வருமானம் பத்தாது தான். அதனால் அவங்க கடன் வாங்கியிருக்காங்க. ஏதோ பாவம், அவங்க பிறந்த நேரங்கள், அவங்க விஷயங்கள், அது கஷ்டம். அது ஏதோ வாழ தைரியம் இல்லாமல் இல்லை, வழி இல்லாமல் ஏதோ அவங்க தற்கொலை பண்ணிகிட்ருக்காங்க. நான் பேச வந்தது அது இல்லை. இது மாதிரி நிறைய நடக்குது நாட்டில். நம்ம எல்லாத்தையும் பார்த்துட்ருக்க முடியாது. நமக்குள்ளே எனக்குள்ளே ஒரு சின்ன தோணல் தோணுச்சு. என்னென்னா, இது என்னென்னா மூணு வேளையும் நம்ம குழந்தை இருக்கிறவங்க அப்படி நினைக்க முடியாது. குழந்தைங்க பசின்னா ஒன் ஹவரில் கத்துங்க, அது வேறு பிரச்சனை. ஆனால் இது வந்து ஒரு அளவுக்கு மீறி இப்போ நம்ம கையில் காசு இருந்தால் நிறையா கறியை வாங்குகிறோம், மீனை வாங்குகிறோம், காயை வாங்குகிறோம். க காய் சாப்பிட்றவங்க காய் சாப்பிட்றாங்க, கறி சாப்பிட்றவங்க கறி சாப்பிட்றாங்க. அப்படி வாங்கி சமைக்கிறோம். ஒரு மே நல்ல வருமானம் வர்றவங்க அப்படி இருக்காங்க. ஒரு அடிமட்டத்தில் இருக்கிறவங்க காசு இருக்கும்போது சாப்பிடுவாங்க. இந்த மெ மிடில் இருக்காங்க பாருங்கள், அவங்க எப்படின்னு கேட்டால் கடனை வாங்குவாங்க. இந்த மிடில் கிளாஸ் தான் நிறைய கடன் வாங்குவாங்க எனக்கு தெரிஞ்சு. என்னென்னா கடனை வாங்கி எதையாவது ஒன்று பண்ணணும், செய்யணும், நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு வந்துடும் அப்படின்னு. ஈவன் என்னையும் எடுத்துக்கிறேன் அதில், என்ன நானும் அதில் இந்த இந்த விஷயத்தில் ஜாயின் ஆகிக்கிறேன். என்னென்னா அப்படி தோணும் நமக்கு. என்னென்னா எதையாவது ஒன்று பண்ணுவோம், ஆ அதான் இருக்கே. ஆனால் அதுக்கு வந்து நாளைக்கு பார்த்துக்கலான்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு நமக்கு ஸ்ட்ராங்கான அஸ்திவாரம் இருக்கணும். நாளைக்கு இந்த வருமானம் கண்டிப்பாக வரும் அப்படின்னு நம்ம நினச்சோம்னா கண்டிப்பாக அதை செய்யலாம். நாளைக்கு சும்மா ஒரு குருட்டாம்பைக்குமா நாளைக்கு பார்த்துக்கலாம் அப்படின்னு என்ன நினப்போம், காசு இல்லை, இந்த அது எதையோ ஒன்று அட்ஜஸ்ட் பண்ணிட்டோம், என்ன பண்ணுறதுன்னா கடன் வாங்கணும்னு தான் நினப்போம். அந்த கடன் என்ன பண்ணும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வட்டியை தான் கட்டும் மொழியே அசலை கட்ட முடியாது நம்மளால். அது என்ன ஆகும், கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஏறி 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 சில பேருக்கு மனதைரியம் இருக்கிறவங்க கடன்காரவங்கள மீட் பண்ணுவாங்க. கடன்காரங்களும் வந்து ஒன்றும் சும்மா இல்லை, ஒன்றும் இல்லை. என்ன தான் இன்றைக்கி கடன் கொடுத்தவங்கள வற்புறுத்தக்கூடாதுன்னு பேங்க்கு மூலிமா கொடுத்தாலும் சரி, வீட்டில் இருக்கிறவங்க கொடுத்தாலும் சரி, வட்டிக்கு கொடுத்தாலும் சரி, அவங்கெல்லாம் யாருக்கும் பயப்படுறதில்ல. துணிஞ்சு வந்து தான் வாசல். ஏன்னா அது அவங்க தொழில், அதை வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. துணிஞ்சு வந்து வாசலில் கத்துவாங்க. நம்ம வந்து எல்லாத்தையும் மீட் பண்ணுற ஆளுங்களாக இருந்தால் எப்போடா பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கலாம். அசிங்கத்துக்கு வெ வெக்கப்படுறவங்க ஐயோ அக்கம் பக்கத்தில் இப்படி நினச்சிருவாங்களே அப்படி நினச்சிருவாங்களே நினைக்கிறவங்க இந்த மாதிரி விஷயத்துக்கு போயிடுவாங்க. இதெல்லாம் வேண்டாம் அப்படிங்கிறனா நம்ம இருக்கிறதுக்குள்ளே நம்ம குடும்பம் நடத்தணும் அப்படின்னு நினச்சி நம்ம பண்ணினோம்னா கண்டிப்பாக ஓரளவு அதுலேருந்து இது பண்ணலாம். இருக்கும்போது நான் என்ன சொல்கிறேன், கடன் வாங்கி ஒன்று அனுபவிக்காமல் கையில் இருக்கும்போது அனுபவிச்சுக்கோமே. அதை கடன் வாங்கி அனுபவிக்கும் போது தான் ஒருத்தருக்கு பதில் சொல்லணும். கையில் இருக்கும்போது நம்ம கையில் இருக்குப்பா இன்றைக்கி இதை செய்யலாம், நம்ம யாருக்கிட்டையும் போய் வாங்க வேண்டாம் அப்படின்னு நினைக்கிற மாதிரி இருந்ததுன்னா நம்ம அதை தைரியமாக செய்யலாம். நாளைக்கு இந்த காசு நம்ம கன்ஃபார்மாக வரும், அப்போ இன்றைக்கி நம்ம அதை கடன் வாங்குறதுல தப்பு கிடையாது, நாளைக்கு வாங்கி கொடுத்துக்க போகிறோம். ஆனால் எதுவுமே இல்லாமல் அந்த இதை கடனை வாங்கணும் அப்படின்னு நம்ம நினைக்கும் போது இல்லை, அங்கே தான் கஷ்டம் வரும். அது கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக இதை அடைக்க அதை வாங்குவோம், அதை அடைக்க இதை வாங்குவோம், இப்படி போய் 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 ஒரு சிலருக்கு வந்து இது ஆபத்தில் வந்து முடியும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் கையில் இருந்தால் செலவு பண்ணுங்க, கையில் இல்லைன்னா கடன் வாங்காதீங்க. மேக்ஸிமம் கடன் வாங்காதீங்க. இருக்கும் ஸ்கூலில் ஸ்கூல் பிள்ளைங்க ஃபீஸ் இருக்கும், அது இருக்கும், இது இருக்கும். நான் என்ன எங்கள் குடும்பத்தில் எல்லாம் நான் பார்த்துருக்கேன் என்னென்னா, ஒரு வருஷம் ஃபீஸ் கட்ட முடியாமல், நான் சொல்கிறது கிட்டத்தட்ட நான் சொல்கிறது ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் நாற்பது வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். நாற்பதில் முப்பது முப்பத்தஞ்சு வருஷங்கள் இருக்கும். அப்போவே எங்கள் குடும்பங்கள்லையே, எனக்கு நான் அதை யாரெல்லாம் சொல்ல விரும்பலை, ஆனால் குடும்பங்கள்லையே ஃபீஸ் கட்ட முடியாமல் ஒன் இயர் ஸ்கூல் போகாமல் இருந்திருக்கு. அது பெஸ்ட்டுங்கிறேன் நான், அது பெஸ்ட்டு. இந்த வருஷம் இல்லை, நான் அடுத்த வருஷம் படிச்சுட்டு போக போகிறோம். இப்போ தான் அறுபது எழுபது வயசு வரைக்கும் படிக்கலான்னு சொல்கிறாங்களே, சொல்கிற ஒரு பேச்சுக்கு. இன்றைக்கெல்லாம் காலங்களில் அப்படி இல்லை, வருமானத்துக்கு ஆயிரம் வழி இருக்குது, உழைச்சா சம்பாதிக்கலாங்கிற ஒரு தடமும் இருக்குது நமக்கு. சொல்கிறேன், அந்த மாதிரிலாம் நிறுத்திடணும். கடனை வாங்கி ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் போய் ஃபீஸை கட்டி பிள்ளைங்கள படிக்க வச்சு அந்த கடன் கொடுக்க முடியாமல் அந்த வருஷ கடைசியில் குடும்பத்தோடு இந்த மாதிரி தான் தோணும். அதுக்கெல்லாம் வழி வேண்டாங்கிறதுக்காக தான் இதை நான் பேசுகிறேன். தவறுகள் எதனா இதில் இருந்தால் என்னை மன்னிச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.